அவரு ஒரு மேடையில எல்லா மாநிலத்துக்கும் போயிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு ஜனவரி மாசம் வந்தப்போ ஒரு மேடையில ஒரு கும்பிடு போட்டாரு பாருங்க. இங்க பாருங்க, உலகத்துல ஜவஹர்லால் நேருல இருந்து நம்ம எல்லா பிரதமரையும் படத்துல பார்த்திருக்கோம். இந்த மாதிரி பாதி இடுப்பு நடுப்பகுதி வரைக்கும் வர்ற வரைக்கும் ஒருத்தர் கும்பிடு போட்ட பிரதமர் இவர் ஒருத்தர் தான். இப்ப நான் அந்த வேன்ல இருந்துகிட்டு அவர் மாதிரியே கும்பிடு போட்டேன்னா உள்ளுக்கு ஓடி போயிருவேன். எங்கடா லியோனிய திடீர்னு காணான்ருவீங்க. இந்த கும்பிடு எதுக்குன்னா மக்களை ஏமாத்துற கும்பிடு. யார வேணாலும் நம்பலாம். இந்த கூட கும்பிடு போடுறேன் பாத்தீங்களா, அவன் நம்மளுக்கு என்னைக்கு வேணாலும் விஷம் வச்சு கொன்றுவாங்க. மோடியை ஆதரிக்கிறாரா எதுக்குறாரா மாப்பிள்ள அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான். அவருக்கே தெரியாதுடா ஆதரிக்கிறோமா எதுக்குறோமான்ட்டு. அப்புறம் நமக்கு எப்படிடா சொல்லியிருப்பாரு. ஒரு கட்சியினுடைய தலைமைக்கே எந்த ரூட்ல நம்ம போறோங்கிறது தெரியல அவருக்கு. நீங்க யாரனே ஆதரிச்சு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா அவருக்கு தெரியல எந்த ரூட்ல போறீங்க. மோடியை எதுக்குறீங்களா அல்லது மோடியை ஆதரிக்கிறீங்களா? பாராளுமன்றத்துல உங்க எம்பி ஒருத்தர் போனாருன்னா அவர் என்ன கருத்தை பேசுவாரு, யார ஆதரிப்பாரு அப்படின்னு கேட்டா அவருக்கு பதில் சொல்ல தெரியல. அதனாலதான் நான் எடப்பாடி பழனிசாமிய போர்டு இல்லாத பஸ் அப்படின்னு சொன்னேன். கண்டக்டர் டிரைவர் உட்கார்ந்துருக்காங்க, எங்க ஊருக்குனே போறது எனக்கே தெரியலப்பா, உட்காருங்க ஓட்டிட்டு போறேன், எங்கேயாவது போறேன், நீங்க உங்க ஊர் வந்தா இறங்கிக்கங்க அப்படின்னு சொன்னா அந்த பஸ்ல ஏறுவோமா? இது வேற யாரும் இல்ல, எடப்பாடி பழனிசாமி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன். அதுல போர்டே இல்லாம இன்னைக்கு அண்ணன் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இதுல பிரச்சாரம் வேற, ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம். ஒரு விரல்ல என்ன வேலையாவது செய்ய முடியுமா? ரசஞ்சோறு திங்க முடியுமா? நைட்டு தின்னு பாருங்க, ஒரு விரல்ல ரசஞ்சோறு. தோசையை பிச்சு திங்க முடியுமா? அவர்கிட்ட இருந்த மீதி 5 4 விரலையும் இழந்துட்டார். ஒரு விரல் யாருன்னா அவங்க அம்மா ஜெயலலிதா அம்மையார், கட்ட விரல் முடிஞ்சு போச்சு. நடுவுல அவரை முதலமைச்சர் ஆக்கினா சசிகலா அம்மா, அந்த ஆதரவை இழந்துட்டார். மோதிர விரல் ஓ பன்னீர்செல்வம் 11 எம்எல்ஏயோட ஆதரவு கொடுத்தாரு, அவரையும் காலி பண்ணியாச்சு. கடைசியா ஓபிஎஸ்க்கும் அவருக்கும் கையை சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்ச பி பாஜக சுண்டு விரல், அதையும் இழந்தாச்சு. இப்ப அன்னைக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு விரல் தான். ஆனா வெளியில என்ன காட்டுறாரு படத்துல, 2 விரலா காட்டுறாரு, பேசுறப்போ ஒற்றை விரலால் வாங்கி அடிப்பான். இதுலயே அதிமுக காரன் குழம்பிட்டான். காட்டுறது 2 விரல், பேசுறது ஒரு விரலா.
பேசுறதுக்கும் சொல்ற செயலுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கியா அப்படின்னு. 2024 ஏப்ரல் 19 ஜூன் 4ஆம் தேதி அன்னைக்கு கவிழ்த்து போட்ட கரப்பாம்பூச்சியை போல் நரேந்திர மோடி இந்த நாட்டிலே பதவியை இழந்து இந்த மக்களால் நிராகரிக்கப்படுவது உறுதி. ஆனால் என் தலைவர் அமைத்த இந்தியா கூட்டணியினுடைய தலைவர் யார், என் தலைவர் அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டினுடைய பிரதமர்.